ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். வக்ரதுண்ட மகாகாய கோடிசூரிய சமப்பிரபா நிர்விக்னம் குரு மே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. அபீப்சிதார்த்த சித்தியர்த்தம் பூஜிதோ யசுரேரபி சர்வவிக்னஹரஸ்தஸ்மை மகாகணாதிபதயே நம.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் தேன்கனிக்கோட்டை ரோட்டில் இருக்கின்ற இந்து முன்னணி மகாசங்கத்தின் சார்பாக முப்பத்தி ரெண்டாவது வருஷத்திலே, அதாவது விநாயகர் சதுர்த்தி ஆரம்பம் முப்பத்தி ரெண்டாவது வருஷத்திலிருந்து பண்ணி, அதாவது இன்னைக்கு காலையில் கணபதியை அமர வைத்து சாயங்காலத்தில் கோதூளி சமயத்தில் நான்கு முப்பது மணி முதல் இந்த கணபதி ஹோமம் மகாயாகம் நடத்தி மகா கணபதியை பிரதிஷ்டாபனை செய்து இது சிறப்பாக நடைபெற நடைபெற்றிருக்கின்றது. இதே சமயம் பக்த கோடிகள் அனைவரும் கலந்து கொண்டு ஸ்ரீ விநாயகர் சதுர்த்தியின் விநாயகரின், அதாவது வீர விநாயகரின் அருளை பெறுமாறு மிகவும் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். மற்றும் இதே இந்த விநாயகர் சதுர்த்தியின் முன்னிட்டு ஒன்பது ஒன்பதாவது நாளாக, அதாவது பதினைந்தாம் தேதி காலை மகா கணபதி யாகம் செய்து மற்றும் கணபதி கணபதியின் விசர்ஜனம் செய்து மற்றும் ஜல விசர்ஜனம் செய்ய உள்ளதாக இருப்பதால் ஆகையால் பக்தாதிகள் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஸ்ரீகிருஷ்ணா அர்ப்பணமஸ்து.
அங்கே வந்தீங்க, அங்கே இன்னும் மங்களாரத்தி போயிட்டு இருந்தது.
எங்க நம்ம ஏரியால
அல்ல இல்லை, இப்போ நீங்கள் அங்கே வந்தீங்கல்ல, இந்து முன்னணி அமைப்பு விநாயகருக்கு அங்கே பார்த்தேனே.
ஆமா, நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
ஆமாம், ஆ இவர் பார்த்துட்டார். ஒரு அஞ்சு நிமிஷம் கட்டலாம். மேலே மேலே, ஆ இன்னும் மேலே.
யாருங்க?
కౌంటర్ ఫోటో కావాలంటే మీకు మాత్రం టిప్స్ చూస్తాను.
ம் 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 லைட். ஆ ஆ ಅಕ್ಕ.
సార్ కొంచెం
ஆ ஆ ஆ ಜರುಗ್ಬಿಡುತ್ತೆ.
ఓకే అమ్మ.
அது விநாயகரா?
அது பிரிவினை.
ஓப்பன் ஆயிடுச்சா? ஓப்பன் ஆயிடுச்சு. நில்றா, ஓடுறா. அந்த தட்டோட போய் நில்லு, போடா. ம் சொல்லு சொல்லு. ஆ சரி. ம் ம்.
என் செருப்பு எங்க போட்டு தெரியலையே.
என்ன சாமி பேர் எதனா வச்சுக்குதா? ஒன்றும் இல்லை. இது எத்தனாவது வருஷம்?
ஐயா, அந்த நோட்டீஸ் இருக்கு. நாற்பத்தஞ்சு.
ஆ ஆ ஆ ஆ ரைட் ரைட். ராதாகிருஷ்ணன் விநாயகர்.
ஆமா, ராதாகிருஷ்ணர் சொல்லி அதுக்கு ஏதோ ஒரு பேர் சொன்னாங்க. நோட்டீஸ் இங்க இருக்கா?
எனக்கு உங்களுக்கு எது நம்ம ராமநாயக்கன் ஏரியா கொடுத்துக்கிறது?
அவர் தான் கொடுப்பாங்க, வேற எது கொடுப்பாங்க?
அந்த ஆள் தான் நம்மளை எல்லாம் ரூட்டை மாற்றி விட்டாரு. அந்த ஆள் போயிட்டாரு.
ஆ, அப்படி.
நாளைக்கு சார்ஜ் எடுக்கிறாங்க. அவர் ஹிந்தி. அது எப்படி கம்பெனியா? நீ வந்துட்டு உக்காந்துக்கிறேடா. எல்லாம் இது பெரிய டிக்கெட்டு, சின்ன டிக்கெட்டு, இது அந்த பக்கம் இருக்கிறது, இந்த பக்கம் இருக்கிறது. வா போய் அந்த பக்கம் உள்ள போய் சாப்பிடு. சாப்பிட்டு சாமி பார்க்க முடிஞ்சா பாருங்க. இப்படின்னு போங்க.
ஏய் மாப்பிள, என்ன ட்ரைனிங் கொடுத்துக்கிறேன் நீ? ரைட்டா? எங்க அப்பா ஓ நமஸ்காரம். ஆ நமஸ்காரம். அவர் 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 துண்டு போடணும்ல, சாமி துண்டு போடணும். இதெல்லாம் ஐயோ அயோத்தியா விநாயகர், ஐயோ அதெல்லாம் சொல்லணும்.
கட்டாயிடுது கட்டாயிடுது. அயோத்தியா அது பஞ்ச என்ன சொல்லிட்டு அவர்கள் சொல்லுவார்.
ஆஹா,
உங்களுக்கு என்ன?
இல்லை இது வந்து விற்கிட்டான். அதான் சார்,
உட்காருங்க.
இது என்ன விநாயகர்?
இது அயோத்தியா ராமர்.
அயோத்தியா ராமர் விநாயகர் அவதாரம்.
குழந்தை விநாயகர் ஏதோ சொல்லுவாங்களே என்ன?
பால பால விநாயகர்.
ராம்லல்லா.
ஆ, ராம்லலா, ராம்லலா விநாயகர்.
ஆ ராமர். ஆ ரைட்டா? எங்க அப்பா ஓ நமஸ்காரம். ஆ நமஸ்காரம். அவர் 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 துண்டு போடணும்ல, சாமி துண்டு போடணும். ஏய் பாட்டை போடுறேன் நீ, ஒரு பாட்டும் வரல.
போடுறோம்.
நட்டு கூட நீங்க மட்டும் கூட்டம். சிவா பரமேஸ்வரன்.
நீ கும்பிடுற சிவனை தான் நான் ஜெகநாதர். அவ்வளோதான். நல்லா சிறப்பாக போடுங்க.
எம்என் நற்பணி மன்ற சார்பாக இருபத்தி ஏழாம் ஆண்டு அயோத்தி ராமர் உருவம் கொண்ட விநாயகர் சிலை பிரதிஷ்டம் செய்து விசர்ஜன நிகழ்ச்சி வந்து ஞாயிற்றுக்கிழமை நடைபெறுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் மிக வித்தியாசமாக எம்என் நற்பணி மன்ற சார்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அயோத்தி ராமர் ஆலயம் எப்படி உள்ளதோ அதுபோல் இந்த செட் அமைத்துள்ளோம். ராம்லல்லா ராம்லல்லா விநாயகர் ராம்லல்லா விநாயகர் வந்து ரொம்ப மக்கள் மத்தியில் வரவேற்பு உள்ளது. அனைவரும் வருகை தந்துள்ளார்கள். அனைவரும் வந்து விநாயகர் அருள் பெற்று செல்கின்றனர்.
பிரவீன்ஜியை பார்த்த குஷியில பேக்கை மறந்துட்டான்.
ஏய் அப்போ வர சொல்லு இன்சைடு நேரத்தில் லைன்ல நின்னுட்டு அப்போ அது நான் ஒருத்தனே வந்துக்கிறேன்னு நினைச்சேன்.
ஜி நமஸ்தே, என் பேர் ராஜேஷ். அகில பாரத இந்து மகா சபால இருந்து நம்ம இது ரெண்டாவது வருஷமா மிக சிறப்பாக பிரம்மாண்டமாக வந்து விநாயகர் வச்சிருக்கோம். போன வருஷம் வந்து ஈசா செட்டு போட்டிருக்கோம். அது வந்து பக்தர்கள் வந்து ரொம்ப ரசிச்சு பார்த்துட்டு போனாங்க, ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்துச்சு. இந்த வருஷம் இது ரெண்டாவது வருஷம் நம்ம வந்து சிறப்பாக வச்சுட்டு இருக்கிறது. நம்ம டோட்டலாக பத்து வருஷம் வச்சிருக்கோம், இது ரெண்டாவது வருஷம் கிராண்டாக வச்சுட்டு இருக்கோம். முருகர் வந்து மலேசியால இருக்காரு, ஒசூர்ல இல்லை. அதனால ஒசூர்ல இருக்கிற மக்கள் முருகரை பார்க்கணும் தானே, அதுக்கோசரம் வந்து நம்ம முருகரை ரெடி பண்ணிருக்கோம். மிக பிரம்மாண்டமா இருபது அடியில கட்டியிருக்கோம். சினிமா செட்டு போடுறவங்களை வச்சு நம்ம இந்த செட்டு போட்டிருக்கோம். ஒரு ஏழு எட்டு நாளா அவங்க நான் ரைட் நைட்டு பகலா கண் முழிச்சு எல்லாம் போட்டிருக்காங்க. அதோட இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இந்த மலை கான்செப்டுக்கு உள்ளார போனா ஆறு படையும் இருக்கு. ஆறு படையும் ஒரே டைம் யாருமே போய் பார்க்க மாட்டாங்க. ஆறு படையும் ஒரே டைம் நம்ம பக்தர்கள் நம்ம மக்கள்கள் எல்லாம் ஒரே இடத்துல பார்க்கணுன்றதுக்கோசரம் ஆறு படையில சாமி எப்படி இருக்கோ அதே மாதிரி உள்ளார ரெடி பண்ணி வச்சிருக்கோம். ஆஹ் மக்கள் எல்லாம் வந்து பார்த்துட்டு அன்னதானம் அருந்திட்டு போறது எங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியா இருக்கு. வணக்கம் சொல்றேன்னா.
ஆஹ் ஆறுபடைக்கு நாங்கள் மாலை போட்டிருக்கோம். உள்ளார பார்த்தீங்கன்னா ஆறுபடை முருகரும் இருக்கு. ஆறுபடை முருகரும் ஒரே டைம் போய் ஆறு நாளே பார்க்க முடியாது, அது ஒரு ரெண்டு மூணு நாள் ஆகும். அதனால வந்து ஒரே டைம்ல ஆறுபடையில சாமியெல்லாம் எப்படி இருக்கோ அதே மாதிரி வடிவமைச்சு சாமியை ரெடி பண்ணி எடுத்துட்டு வந்து பக்தர்களுக்கோசரம் காட்சி கொடுக்கறதுக்கோசரம் நம்ம இங்க வச்சிருக்கோம். மிக பிரம்மாண்டமா இருக்கு. நாங்க இதெல்லாம் முடிஞ்சது உடனே பதினஞ்சாம் தேதி நம்ம விநாயகர் எடுக்கிறோம். பதினாறாம் தேதி நம்ம வந்து ஆறுபடை முருகருக்கெல்லாம் போய் வரலாம்னு சொல்லி ஒரு மாலை போட்டிருக்கோம். ஒரு பத்து பேர் மாலை போட்டிருக்கோம். நாங்கள் பதினாறாம் தேதி போயிட்டு வரோம்.
அதான் ஏதோ சும்மா வச்சு
உங்க ஆளுங்க தான், வேற யாரு?
ஒரு ஆர்த்தி பண்ணி விடுங்க.
ஆர்த்தி மட்டும் எடுத்துக்கோ ஒன்று.
ஆர்த்தி.
विष्णुं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्याये सर्वविघ्नोपशान्तये। व्यासं वसिष्ठरक्षारं सत्यभूतकल्मषं पराशराय सर्वं मे ॐ एकदन्ताय विद्महे वक्रतुण्डाय धीमहि तन्नो दन्तिः प्रचोदयात्।